ஓ மகா கணபதியை போற்றி. இந்த பதிவுல இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற பாடலின் 7 பிள்ளையாரப்பனுடைய மிகச்சிறந்த பாடல், அதை பார்க்கலாம். kaithalam niraigani அப்ப மூடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடு அப்புனம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. இந்த பாடல்ல நிறைய விஷயங்களை போட்டு வச்சிருக்கார். ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல பிள்ளையார் செய்த அவருடைய செயல்களை பார்ப்போம். முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முற்படகிரி, அந்த காலத்திலே இருந்த கிரி, அதாவது மேருமலை. அதுல முத்தமிழை எழுதியிருக்கார். இயல், இசை, நாடகம், முத்தமிழ் அதை எழுதியிருக்கார். அப்படியாப்பட்ட முதல்வன். அவருடைய வீர செயல் என்ன? முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிவீரா. முப்புறங்களை எரிக்கிறதுக்கு பெரிய தேர் பண்ணி பிரம்மாவை அந்த தேருக்கு பாகனாகவும் மகாமேரு பெரிய வில்லாகவும் அதுக்கு அம்பா பெருமாளே இருந்துட்டு அந்த கோலாகலமா கிளம்புறாங்க. அந்த தேரோட அச்சையை முறித்தவர் பிள்ளையார். எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமான் உலகத்துக்கே தந்தை, எல்லாருக்கும் தந்தை, பிள்ளையாரப்பனுக்கும் தந்தை. அவர் போற தேரையே அச்ச முறிக்கிறார்னா இவரோட வீர செயல் எப்படியாப்பட்டது? அதுக்கு மேல ஒரு உதாரணம் தேவையில்லை. அதுதான் அதிதீரா. அவர் எப்படி வந்து நமக்கு கருணை புரிவார்? அத்துயரது கொடு சுப்பிர மணிப்படு அப்புனம் அதனிடை இபமாகி. சுப்பிரமணியர் துயரத்தில் இருக்கார். ஏன்னா அவர் நினைச்ச மாதிரி சீக்கிரமா வள்ளியம்மா கல்யாணம் பண்ணிக்க முடியல. அண்ணன் நினைக்கிறார், உடனே அங்க போயிட்டார், இபமாகி யானையா போயிட்டார். அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படு அப்புனம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அந்த குரத்தி மகளோட வள்ளியம்மையோட அந்த நொடி பொழுதிலேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டார். பரபிரம்மமாகிய முருக கடவுளுடைய துயரத்தையே தீர்த்து உடனடியாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டார். அப்படியாப்பட்ட கருணை கடல். அவர் யாரோட பையன்? மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன். மத்தம்னா ஊமத்தை பூ, மதியம்னா நிலவு. அதை ஜடாமுடியில வச்சுட்டு இருக்க சிவபெருமானோட மைந்தன். அவரோட தோல் நல்ல வலிமையான தோல்.
மற்போருக்கு தயாரான தோல், மத்தள வயிறு, உத்தமி புதல்வன், பார்வதி தேவி ஆகிய உத்தமியினுடைய மைந்தன். அவர் யார்கிட்ட இருப்பார்? கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர். நன்கு கற்றறிந்த ஞானிகள், அவரோட மனசு சுத்தமா இருக்கும். ஆகையினால அவரோட மனசுல போய் குடிகொண்டிருப்பார் பிள்ளையார். அவர் என்ன சாப்பிடுவார்? kaithalam niraigani, கையில நிறைந்த கனி வச்சுருக்கார். kaithalam niraigani, அப்பமொடு அவல் பொறி, அப்பம் அவல் பொறி இதெல்லாம் சாப்பிடுற கப்பிய கரிமுகன். கரிமுகன்னா யானை முகன். பழம், அப்பம், பொறி கடலை இதெல்லாம் சாப்பிடுற கரிமுகன், யானை முகன் பிள்ளையாரப்பன். சரி, அவர் நம்ம எப்படி வணங்கணும்? மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. அப்பவே பூத்த புதிய மலர், தேன், அந்த தேனுக்காக தேனி கூட போய் தொடாத மலர், அப்படியே புது மலரை கொடுத்து அவரை நம்ம வணங்க வேண்டும், பணிந்து வணங்க வேண்டும். அப்படி வணங்கினோம்னா அவர் நமக்கு கருணை புரிவார். என்ன மாதிரி கருணை புரிவார்? கற்பகம் என வினை கடிதேகும். ஒரு கற்பக மரத்துல போயிட்டு நமக்கு என்ன பொருள் வேணும் அந்த பொருள் நம்ம கேட்டோம்னா அந்த கற்பக மரம் உடனே கொடுத்துரும். கொஞ்சம் கூட காலம் தாழ்த்தாது, அந்த செகண்ட் அந்த நிமிஷமே கொடுத்துரும். அந்த மாதிரி இந்த மாதிரி மட்டவிழ் மலரை கொண்டு இவரை நம்ம பணிந்து வணங்கணும்னா நம்மளோட வினைகளை எப்படி கற்பக மரம் உடனே பொருளை கொடுத்துருமோ அந்த மாதிரி கடிதே அந்த ஒரு செகண்ட்லயே நம்ம வினைகளை வேறு எடுத்துருவார். நம்ம வினைகள் வேற எடுத்து போச்சுன்னா நம்ம சுத்தமாயிடுறோம், நமக்கு எல்லா சுகமும் கிடைக்கும். அதுக்கு மேல ஒரு சுகம் தேவையே இல்லை, அப்படியாப்பட்ட சுகம் கிடைக்கும். இப்ப நமக்கு இப்பதான் நம்ம பார்த்தோம், முருகக்கடவுள் பரபிரம்மம் அவருடைய துயரத்தையே அவர் தீர்த்து வள்ளியம்மாவோட உடனடியா கல்யாணம் பண்ணி வச்சாருன்னா அப்படியாப்பட்ட துயர தீர்க்கிறவர், பரபிரம்மத்துக்கே துயர தீர்க்கவர், நம்மளோட துயர தீர்க்க மாட்டாரா? கண்டிப்பா தீர்ப்பார். இந்த பாடலை பாடி நம்ம வணங்கினோம்னா கண்டிப்பா அவர் தீர்ப்பார். நம்ம பண்ண வேண்டியதான் ஒன்னே ஒண்ணுதான், மட்டவிழ் மலர் கொடுத்து அவரை நம்ம வணங்க வேண்டும். kaithalam niraigani அப்ப மூடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிறீதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிவீரா அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடு அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண அருள் பெருமாளே. எங்களது துயரத்தை தீர்த்து வைக்கும் எங்கள் விநாயக பெருமானே போற்றி. தவறாம தயவு செய்து உங்களோட கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அது எங்களுக்கு உதவியா இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, மகா கணபதியே போற்றி போற்றி போற்றி.